வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். நின்று நிதானித்து நேர்மையோடு நடைபோடுவோம், இரட்டை போர் யானைகள் பலத்தோடு எதிரிகளை வெல்வோம் என தவெக தலைவரும் நடிகருமான விஜய் தெரிவித்துள்ளார். தவெக இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு பனையூர் அலுவலகத்தில் கட்சி கொடியை விஜய் ஏற்றி வைத்தார். தமிழக வெற்றி கழகத்தின் முதலாம் ஆண்டு தொடக்க விழா இன்று கொண்டாடப்படுகிறது. போலி திராவிட மாடல் கூட்டணி கட்சிகளின் இந்து விரோத செயல்பாடுகளுக்கு வரும் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். தமிழக அரசியல் தற்போது பணக்காரர்கள் கையில் சென்றுவிட்டது என முன்னாள் அமைச்சரும் மூத்த அரசியல்வாதியுமான பண்ருட்டி ராமச்சந்திரன் கூறினார். தலைமை தேர்தல் ஆணையம் தேர்தல்களை ஒழுங்காக நடத்துகிறதா என்பதை கண்காணிக்க 8 பேர் கொண்ட குழுவை காங்கிரஸ் அமைத்துள்ளது. இந்த குழுவுக்கு ஈகிள் என்ற பெயரிடப்பட்டுள்ளது. இந்தோனேஷியா தலைநகர் ஜகார்த்தாவில் ஸ்ரீ சனாதன தர்ம கோவில் கும்பாபிஷேகம் இன்று நடந்தது. இதில் வீடியோ கான்பரன்சிங் முறையில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா என்று கூறி தன் உரையை தொடங்கினார்.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.
மோசமான வானிலையால் கோல்கட்டா விமான நிலையத்தில் 13 விமானங்களின் வருகை மற்றும் புறப்பாடு தாமதமாகியுள்ளது. ஆம் ஆத்மி தொண்டர்கள் மீது தாக்குதல் நடத்திய பாஜகவினர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு ஆம் ஆத்மி தேசிய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் கடிதம் எழுதியுள்ளார். பிரிட்டன் மன்னர் சார்லஸின் இளைய சகோதரர் இளவரசர் எட்வர்ட் 3 நாள் பயணமாக india வந்துள்ளார். மும்பை ராஜ்பவன் சென்ற அவர் மகாராஷ்டிரா கவர்னர் CP ராதாகிருஷ்ணனை மரியாதை நிமித்தம் சந்தித்து பேசினார். தங்கள் நாட்டுக்கு எதிராக அமெரிக்கா விதித்த வரியை எதிர்த்து உலக வர்த்தக அமைப்பில் முறையிட இருப்பதாக சீனா தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் கடந்த 24 மணி நேரத்தில் பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே இருவேறு இடங்களில் நடந்த மோதல்களில் 23 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பாதுகாப்பு படையினர் 18 பேர் உயிரிழந்தனர். இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.